நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு. அப்பா, என் தோசை நீங்கி உன்னை தொடறதுக்கு இன்னும் நாற்பத்தெட்டு நாள் இருக்கு.
ஏய், ஏய்,
ചേട്ടാ, സോപ്പെടുത്തോ?
எதுக்கு மறுபடியும் இன்னொரு தடவை குளிக்கணும்ல?
இவன் தொல்லை தாங்க முடியலையே. அப்படி என்னடா நீ கல்யாணம் பண்ணிட்ட?
என்ன பொம்மு
കുളിக்கிறപ്പോ ரொம்ப அழுத்தி சொரிஞ்சല്ലോ നിങ്ങൾ വലിക്കുന്നു.
நாம்பள அதுல யானைப்பாங்க.
ஏண்டா தீவட்டி தலையா, காலையில தானடா நீ குளிச்ச, அப்புறம் என்ன மத்தியானம் ஒரு குளியல் வேண்டி இருக்கு?
இடையில ஒரு தடவை குளிச்சோமே, அதை நீங்க கவனிக்கலையா?
அத நான் கவனிக்கலையாப்பா.
அண்ணே, நாங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, சின்ன சிறுசுக, ஏன் குளிச்ச, எதுக்காக குளிச்ச, எத்தனை தடவை குளிச்ச, இதுக்கெல்லாம் நீங்க கேட்க கூடாது. ஏன்னா நீங்க ஒரு வாழா வெட்டி.
வாழா வெட்டியா? நான் ஆம்பளடா.
அப்ப வாழா வட்டன்.
வாழா வெட்டனா? கொஞ்சம் முன்னாடி வா, வெட்டுறேன்.
என்ன வெட்டி என்ன பிரயோஜனம்? நீங்க தான் அம்மு குட்டி அண்ணிய தொட்டா செத்துருவீங்களே.
பாவம் அம்முக்குட்டி.
பொம்மு கொல்லிகன்னு பற்ற போது வா உள்ள போலாம்.
யாரு எங்களுக்கு கொல்லிக்கண்ணு?
ஓ
ஐ ஐ ஏ டக்கு டக்கா டக்கு டக்கா.
பாத்தியா, எண்ணெயில விழுந்த பண்ணி மாறுந்துட்டு என்ன என்ன வெறுப்பேத்துறான் பாத்தியா?
பொம்முக்குட்டி കൊടുത്തു വച്ചവൾ. ഞാൻ തപ്പ് ചെയ്തു, ഞാൻ തപ്പ് ചെയ്തു, ഞാൻ തപ്പ് ചെയ്തു, ഞാൻ.
நீ மட்டுமா? நான் தப்பு செஞ்சோம், நான் தப்பு செஞ்சோம், நான் தப்பு செஞ்சோம்.
എന്താ എന്താ അവിടെ ഇരിക്കുന്നത്?
வேற நான் எங்கடி போய் முட்டிக்கிறது? இங்கதான் முட்டிக்கணும். ஏண்டி, உங்க நாட்டுல இந்த தோசை நீங்கிறதுக்கு வேற எந்த பரிகாரம் இல்லையா?
എന്റെ അടുത്തുണ്ട്, പറയട്ടെ?
உன்னிடத்தில் உண்டோ?
ആ പറയാം.
பறையடி.
എന്റെ കയ്യിനെ പിടിച്ച് ആ റൂമിൽ കൊണ്ടുപോയി കതവിനെ താഴിട്ട് കട്ടിനെ തള്ളണം.
ஓ ஓ ஓ ஓ, நான் மேல போகணும். என்னடி உனக்கு கெட்டணும்?
അമ്മൂക്ക് എന്നെയുണ്ട്.
அம்மு குட்டி தான் வாழை வெட்டி, நம்மளும் வாழை வெட்டி இருக்கிறது. ஏய் சொன்ன கேளு.
டேய் நில்லுங்கடா.
ஏய்,
டேய், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு வேணும்.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது.
അതെ അതെ,
என்னது என்ன மாதிரி கருப்பா இருக்கு? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
கருப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அத நீ சாப்பிடு. ஆஹ், இது ஒன்ன மாதிரி ரொம்ப சிகப்பா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹா, நீ கடிச்ச உடனே என்ன தெரிஞ்சுது?
அது மோடி மேச மாதிரியே படுத்து கிடக்கு, பயப்படாத.
ஐயோ, தேன் கொடுத்தாலும் என்ன திண்ணையில கூட நிம்மதியா படுக்க விட மாட்டேங்கிறானே. ஐயோ, அங்க அப்படி இங்க இப்படியா ஒட்டு மொத்தமா வெறுப்பேத்துறாங்களே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம். தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
யாரா அவன் சங்கூதுறவன்? யாரா சங்கூதுறது? யார் சங்கூதுறது? யார் சங்கூதுறது? யாரா சங்கூதுறது? யாரையுமே காணோம். ஒருவேளை மனப்பிராந்தியோ தொட போறதுக்கே சங்கூதுறானுங்களே. இனி தொட்டிருந்தா அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு திண்ணையே நிரந்தரம் தான். எல்லாம் வேணா காயிட்டும்.
வாங்க வாங்க, முகத்தை பாக்கலாம், சீக்கிரம் வாங்க. கடைசியா ஒரு முகத்தை பாத்துங்க. யோ, பொணத்து முகம் அங்க இருக்கியா?
அதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா?
போயா, வாங்க வாங்க.
வாடா மௌபா கூப்பிடுறாங்க.
அண்ணே என் முகத்தை பாத்துக்கங்கண்ணே.
உன் முகம் இத்து போன முகம், அதை எத்தனை தடவை பாக்குறது?
சுடுகாட்டுக்கு வந்தா ரொம்ப நேரம் இருக்க கூடாதுண்ணே. நீங்க குளிக்கணும், நான் குளிக்கணும், அதுவும் திரும்பி பாக்கா போகணும். வாங்க.
ஏய், செத்து போனவன் எனக்கு ரொம்ப வேண்டியவன், ஒரு தடவை பார்த்து வரேன்டா.
வேணாம் அண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே.
என்னடா தொல்லை கொடுக்குற?
புதைச்சா ஐநூறு, எரிச்சா எழுநூறு, அதுக்கு மேல சமாதி கட்டினா ரெண்டாயிரம். கொஞ்சம் கூட புரியாத ஆளா இருக்கிய, போயா. அடடே சிவங்கால, எப்ப வந்தீங்க?
டேய், இந்த குரல் நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
எங்கிட்டதான்?
புதைச்சா எவ்வளவு?
ஐநூறு, எழுநூறு, அதே எழுநூறு.
எரிச்சா உன்னை வச்சு எரிச்சா ஏண்டா நீ ஜோசிராடா?
நீங்களா?
நாங்களேதான். ஏண்டா பண்ணாட பாவாட பயவன நல்லா வாடுற குடும்பத்துக்குள்ள பூந்து பொண்டாட்டிக்கு மூலம் புருஷனுக்கு சூலம்னு என்னையும் என் பொண்டாட்டி ஆறு மாசமா சேர விடாம பிரிச்சு வச்சிட்டியாடா.
ஐயோ, நான் இல்லையே, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்ததே இவன் தாங்க.
இவன் இவன் டேய், உன்னை நான் எங்க
ஐயோ,
ஐயோ ஐயோ, விட்டுடுங்க, நான் இல்லைங்க, என்ன விட்டுடுங்க.
போனாலும் டேய் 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 உடுப்பு பையா, டேய் டேய் டேய்.
ஐயா, நான் இல்லையா?
ஐயோ.
இவனை பிடிக்கிறதா அவனை பிடிக்கிறதானே தெரியல. ஏ சிவங்கால, இன்னைக்கு உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. டேய் டேய், எங்க அந்த தேங்காய் மடை? எனக்கு டிவி புறா டிவி. அடே
എന്താ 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 ഇവിടെ സത്തം?
எங்கடி அந்த சிவங்கால பையன்?
വന്നു കൊമ്മുക്കുട്ടിയെ കൂട്ടിക്കൊണ്ട് ഓടിപ്പോയി.
ஓடி போய் ஓடியே போயிட்டானே.
എന്താ വിഷയം?
எந்த விஷயமா? அடியே, அவன் என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? சுடுகாட்டு இருந்து எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட ஜோசியர்னு சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு தோஷம்னு இவ்வளவு நாளா பிரிச்சு வச்சுதான் வந்தாண்டி.
അല്ല,
அல்ல இல்லடி, நல்லாவே பிரிச்சு வச்சுட்டான்.
അപ്പോ എനിക്ക് മൂലമില്ല, നിങ്ങൾക്ക് ദോഷമില്ല, നമ്മൾ രണ്ടുപേരും.
இல்ல இல்ல இப்பவே என்னோட ராசி நல்ல ராசி, இத ஊர் முழுக்க பேசி உள்ள கொண்டு வீசி நம்ம நல்லா.